என் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். ஒரு பெண் தன் கணவனிடம் எதிர்பார்க்கும் விஷயங்களை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு பெண் தன் கணவனிடம் என்னங்க எனக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு கேட்க மாட்டா. ஆனால் அவளுக்குள் ஆசைகள் இருக்கும். ஏன் அவள் கேட்க மாட்டா? நம்ம நம்ம கேட்காமலேயே நம்ம வீட்டுக்காரு நமக்காக செய்வாருன்ற ஒரு எண்ணம் தான். ஆனால் எல்லா ஆணும் அப்படி நினைக்கிறதே இல்லை. அவளே அமைதியாக இருக்கா, நம்மளே ஏன் ஏதாவது கேட்டு வீணாக நம்ம பணத்தை அவளுக்காக செலவு செய்யணும்னு நினைப்பாங்க. ஒருவேளை நீங்கள் யாராவது அப்படி உங்கள் மனைவி கிட்ட இருந்தால் உங்களை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. ஒரு ஆண் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, பெண்ணோட மனசை அவனும் கொஞ்சம் மதிக்கணும். அவள் ஆசைப்பட்டு எதையும் கேட்க மாட்டா. ஆனால் அவள் விரும்புகிற விஷயம் அவனுக்கு நல்லாவே தெரியும். அந்த மாதிரி சமயத்தில் அவள் கேட்குறதுக்கு முன்னாடி அவளுக்கு அதை அவன் செய்தானா அதை விட அவளுக்கு வேறு சந்தோஷமே கிடையாது. அதுக்காக நம்ம அவளை தப்பாகவும் நினைக்கக்கூடாது. இது எல்லாம் ஒரு பெண்ணின் இயல்பான குணம் தானே. அப்படி செய்யலைன்னா வச்சுக்கயேன், அதோடு அவள் மனசு புலம்ப ஆரம்பிச்சிடுவா. நான் பெரிய அரண்மனை கேட்டேன்னா, இல்லை வெள்ளி தங்கம் வைர நகையே கேட்டேன்னா, இன்னும் கேட்க போனால் நான் உன்னோட சம்பளம் கூட எவ்வளோன்னு கேட்டதே கிடையாது. நான் உன்னோட மனசை மட்டும்தானே கேட்டேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, எல்லா பெண்களும் இப்போது சொல்கிற எல்லாத்தையும் ஒரு ஆணிடம் நிச்சயமாக எதிர்பார்ப்பா. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே அவங்கள திட்டக்கூடாது. நான் இருக்கேம்மா உனக்கு, நீ பயப்படாதுன்னு தைரியப்படுத்தணும். இந்த உலகத்தில் இருக்கிற முக்கால்வாசி பெண்கள் இப்போ நான் சொல்லுற கஷ்டத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் அழுதா என்னாச்சுன்னு கேட்காதீங்க. நான் அழுகிறதுக்கான காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு அட்வைஸ் வேண்டாம், சொல்யூஷன் வேண்டாம், உன்னோட ப்ரெசன்ஸ் மட்டும் இருந்தால் போதும்னு நினைப்பா. நான் பேசாமல் இருந்தால் அவள் மூடில் இல்லைன்னு கண்டுக்காமல் போகாதீங்க. நீ பேசுவன்னு தான் எதிர்பார்த்துன்னு இருப்பா. நான் உன் பொறுப்புன்னு நினைக்காத, நான் உன் வாழ்க்கை துணை என்று நினை. நான் உன் வாழ்க்கை சுமை இல்லை, நான் உன்னுடைய ப்ராஜெக்டும் இல்லை. சொல்லப்போனால் நான் உனக்கு ஒரு டியூட்டியும் இல்லை. நான் உன்னோட மனைவி. என்ன பண்ணணும்னு சொல்லாத, என்ன பண்ணலாம்னு பேசு. நான் பேசும்போது மொபைலை கீழே வை, டிவியை மியூட் பண்ணு, அங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்லி என்னை டைவர்ட் பண்ணாத. நான் பேசுகிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, என் மனசு உன்னோடு பேச துடிக்கிற விஷயம். நான் ஹேர் கட் பண்ணினேன்னா என்ன சேஞ்சுன்னு கேட்காத, உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லு. ஏன்னா அது என் அழகு கல அழகாக இல்லை, என் முயற்சிக்கான மரியாதை. எல்லாருக்கும் முன்னாடி என்னை கிரிட்டிசைஸ் பண்ணாத. நம்ம தனியாக இருந்தால் எதை வேணாலும் பேசலாம்னு நினைப்பா. ஆனால் உன் குடும்பம் உன் நண்பர்கள் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தாத. நான் அம்மா ஆகணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை கொஞ்சம் மனைவியாக இருக்க விடு.
குழந்தைகள் வந்ததும் நான் ரோபோட்டாக வேலை செய்யணும், நான் சிரிக்கணும், அழணும், சண்டை போடணும், இதுக்கும் மேலே நீ நினைக்கிற போல் நான் உன்னோட காதலியாகவும் இருக்கணும். ஃபிசிக்கல் டச் அது லக்ஸரி லைஃப் இல்லை. இது தாம்பத்தியத்தை பற்றி மட்டும் இல்லை. உன்னை கொஞ்சுறது, நெத்தியில் முத்தம் கொடுக்கறது, நடக்கும்போது கைப்பிடிக்கிறது, இதெல்லாம் நான் உன்னோட தான் என்று சொல்லும் மொழி. என்னை கண்ட்ரோல் பண்ணாத, என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு. நான் சுதந்திரமாக இருந்தால் தான் உன்னை முழுசாக நேசிக்க முடியும். கோபம் வந்தால் கத்தலாம், ஆனால் அவமானப்படுத்தாத. உன் ஒரு வார்த்தை என் வாழ்நாள் முழுக்க என் மனசை வலிக்க வைக்கும். நான் என்ன ஆசைப்பட்டேன், என்ன பயந்தேன், என்ன செய்ய விரும்புகிறேன், இதையெல்லாம் நீ கேட்கணும். ஏன்னா என் கனவுகள் உன்னோட வாழ்க்கையில் இடம் பெறணும் இல்லையா? அவ மாதிரி இருக்காத, இவளை மாதிரி இரு, அதை செய், இதை செய் அப்படிலாம் சொல்லாத. நான் நான் தான், அதுவே எனக்கு போதும். நான் சின்ன விஷயத்துக்காக உங்கள்கிட்ட சண்டை போடலை, அது பல நாட்களாக சேர்த்து வச்ச வலியின் வலி. நீ என்னை தேர்ந்தெடுத்தது ஒரு நாள் டெசிஷன், ஆனால் அதை நாள்தோறும் நான் உணரும்படி எனக்கு செய். நான் பர்ஃபெக்ட் மனைவி இல்லை, நீயும் பர்ஃபெக்ட் கணவன் இல்லை. ஆனால் நம்ம ரெண்டு பேரும் மனசு வச்சு முயற்சி பண்ணினா இந்த உறவு சொர்க்கமாக இருக்கும்.